வணக்கங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எஸ் லோகநாதன். அப்பா இல்லை சுப்பிரமணியம், அம்மா வந்து காளியம்மாள். விருச்சிக லக்கணம், மேச ராசி, பரணி 2வது பாதங்க. தேதி பார்த்தீங்கன்னா 28/12/1990 பிறந்திருக்கா அப்படி. நேரம் 5:16 AM பிறந்திருக்கா அப்படி. 90ங்கிறது இது 91 சார்ந்தது தான். ஏன்னா 2 நாளைக்கு தானே முன்னாடி பிறந்திருக்காரு. தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா 7ல் செவ்வாய் இருக்குங்க. இவங்களுக்கு வந்து குலதெய்வம் வந்து அருள்மிகு ஸ்ரீ புரவியார் கோவில், பெத்தாம்பாளையம், மருதகுல நாடார். இவங்களது வந்து அண்ணன் ஒன்று, திருமணமானவர். இவங்களுக்கு வந்து 7ல் செவ்வாய் இருக்குது. படிப்பு 8th தான் படிச்சிருக்காப்படி. இருப்பிடம் வந்து பார்த்திங்கன்னா குன்னத்தூர் நவக்காடில் இருக்காப்படி. வேலை வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி வேலை. தோட்டம் வந்து ஒரு அரை ஏக்கரா காடு இருக்குதுங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மிடில் கிளாஸு. அதே மாதிரி மிடில் கிளாஸ் பொண்ணு இருந்தால் ஓகே, எதிர்பார்ப்பு அவ்வளோதாங்க. பையன் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். திருமண அமைப்பாளர்கள் உங்ககிட்ட இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். விரைவில் நம்மளுடைய நாடார் சமுதாய குழந்தைகளுக்கு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கல்யாணம் முடிச்சு வைங்க. இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க பெல் ஐக்கான் தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அனைத்தும் நோட்டிஃபிகேஷன்லாம் உடனுக்குடன் வரும். ரெண்டாவது நாடார் சொந்தங்களே, உங்களுக்கு ஒன்று அன்பான வேண்டுகோள். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு பையன் இருந்தால் இந்த விஷயத்தை, இந்த வீடியோவை இப்படி ஒன்று இருக்குதுன்னு எல்லாத்துக்கும் நம்மளோட சமுதாயத்துக்கிட்ட ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இதனால் இன்னும் நிறைய வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும். விரைவில் நம்ம இல்ல திருமணங்கள் நடைபெற வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன்.